Om Sairam. நீ நடக்காது என நினைப்பதை நடத்தி காட்டுவேன். நீ முடியாது என நினைப்பதை முடித்து காட்டுவேன். எல்லாம் கைமீறிவிட்டது என்கிறாய். எல்லாம் என் கைக்குள் தான் உள்ளது என்கிறேன். உண்மைகளை அறியாமல் கவலையில் மூழ்கியுள்ளாய். என் இதயத்தில் பரிபூரணமாக இடம் பெற்று விட்டாய். இனி வெளியே வரமாட்டாய். உன்னை அனைவரும் மதிக்கும்படி உயரிய இடத்தில் நிறுத்தாமல் உன்னை தவிக்க விடமாட்டேன். எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன். இது உறுதி. இது என் சத்திய வாக்கு.
மாயை நிறைந்த உலகில் உனக்கென வேலி போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் செல்ல பிள்ளையாக என் இதயத்தில் உலா வந்து கொண்டிருக்கின்றாய். என் இதயத்தில் உனக்கென ஒரு இடத்தை பெற்று விட்டாய். இந்த ஜென்மத்தில் அதிலிருந்து உன்னை வெளிவர விடமாட்டேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன். சந்தேகங்களை தூக்கி எறிந்துவிட்டு நம்பிக்கையை வளர்த்துக்கொள். இமி.